Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டேரெக்டாக உங்க ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். மேலும் இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கும்போது இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவை தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படி அமைதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 19ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திரனும் கேதுவும் இணைந்து காணப்படுகிறாருங்க. ராசியிலேயே புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 2ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இது தவிர பரிவர்த்தனை யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பும் காணப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களில் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. மிகப்பெரிய வளர்ச்சி உங்களது வியாபாரத்தில் நீங்கள் பெற முடியும். பிக் முன்னேற்றங்கள் நீங்கள் பெறதுனால இன்னைக்கு உங்க வாழ்க்கையே சேஞ்ச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களது வியாபாரம் மூலமாக இருக்குங்க. தொழில் வளம் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நீங்கள் ஆசைப்பட்ட ரொம்ப நாள் நடக்காத சில விஷயங்கள் இன்னைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி நீண்ட நாள் எண்ணம் இன்னைக்கு நிறைவேறனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகம். அனைத்து விதமான நன்மைகளும் காத்திருக்குங்க. திருமண முயற்சிகள் இப்பொழுது உங்க வீட்டில் நீங்க தாராளமாக செய்யலாம். உங்க குடும்பத்துல இப்பொழுது மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்பொழுது உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஆதரவும் நல்ல உதவிகரமான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களது அக்கா அல்லது அண்ணா போன்ற எல்லா விதமான உறவுகளுமே சகோதர உறவுகள் அனைவருமே இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்காங்க. ஸோ உங்களை நீங்கள் தயங்காமல் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சி அதிகரிக்கீங்க. உங்களது வீட்டில் ஏதாவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய தம்பதியர் இருக்காங்க அப்படின்னா இப்பொழுது குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. குடும்பத்துல அமைதி பெருகும். ஒரு பர்மனெண்ட்டான ஒரு வருமானத்திற்கு நீங்கள் வழியமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எப்போ வருமானம் வரும் எப்போ போகுதுன்னே தெரியாத அளவுக்கு சில சூழ்நிலை இருந்தாலும் இப்பொழுது இந்த வருமானம் மாசமான இந்த வந்துகிட்டே இருக்குங்கிற மாதிரி ஒரு ஃபிக்ஸ்டான வருமானத்தை நீங்கள் இப்பொழுது உருவாக்கி கொள்வீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது அசைய சொத்துக்கள் மூலமாக லாபம் உண்டுங்க. சொத்துக்களை வந்து வாங்குவதோ அல்லது விற்பதோ இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உயர் அதிகாரிகள் அலுவலக பணிகளில் பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க.
இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருங்க. கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டா நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். ஆசைப்பட்ட பொருட்களை இன்றைய தினம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப நாளாக உங்கள் மனசில் ஆசையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆசைகள் நிறைவேறும். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது வேலை வந்து முடியாமல் ரொம்ப இழுபறியாக இருக்குன்னா அரசு தொடர்பான வேலைகள்லாம் இப்போ சூப்பராக முடியும் நண்பர்களே. அந்த மாதிரி நல்ல சூழல் உங்களுக்கு இன்னைக்கு அமைகிறது. வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு நீங்கள் கெத்த காட்ட முடியுங்க. நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. உங்களது பிஸ்னஸ் வாழ்க்கை உங்களது மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் அபிவிருத்தி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. சின்ன கடையாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக மாற்றலாம். அல்லது உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய புதுசாக பிரான்ச் கூட நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. இப்பொழுது அதுக்கான உகந்த நேரம் வந்துள்ளதுங்க. வியாபாரத்தை இன்னும் பெருசாக மாற்றுறதுக்கு உங்கள் பொருட்களை வந்து உலகளாவிய அளவில் சந்தைப்படுத்துறதுக்கு இப்பொழுது நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. நிறைய போட்டிகள் உங்களுக்கு எதிராக இருக்கும். இருந்தாலும் அனைத்து போட்டிகளும் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்திற்காகவும் மனம் உறுதி பெறவும் நீங்கள் தியானம், யோகா போன்றவற்றை இன்றிலிருந்து செய்ய துவங்குவது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையினுடைய சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் காரணமாக கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அதனால நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லைங்க. கண்டிப்பாக சேவிங்ஸில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையான தருணத்தில் சேவிங்ஸ் தான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குறைந்த காதலர் உங்களது கெட்ட பழக்கங்கள், புகைப்பிடித்தல் போன்ற கெட்ட பழக்கங்களை விட்டுவிடுமாறு ஊக்குவிப்பாருங்க. ஸோ கெட்ட பழக்கங்களை விட்டொழிக்க சரியான நேரம். உங்கள் காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையும். காதலர் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் கேட்டுக்கிறதும் நீங்கள் கண்டிப்பாக நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன தகராறுகள் இருக்கும்போது திருமண வாழ்வையை அது பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தகராறு ஏற்பட்டால் அதுக்கு நீங்கள் நல்ல சொல்யூஷனை உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு வழிமுறைகளை அமைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்கள்கிட்ட யாராவது உதவி கேட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேண்டிய வாக்குறுதிகளை கொடுத்து மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் அற்புதமாக சுவையான டின்னரை நீங்கள் ஷேர் பண்ணிக்க முடியும். மேலும் நிம்மதியான உறக்கத்தையும் நீங்கள் பெற முடியும். அதனால இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் அதை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் சேவிங்ஸை கொஞ்சம் நீங்கள் ஆர்வம் செலுத்தி சேமிப்பு செய்யறதுல கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அப்போது உங்கள் எதிர்காலத்தில் உங்களுக்கு சில நெருக்கடியான காலங்களில் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நண்பர்களே. ஸோ மிகச்சிறந்த ஒரு நேரங்க. இப்போ சேவிங்ஸ் தொடர்பான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக ஈடுபடலாம். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் வியாபார வாழ்க்கை அபாரமாக இருக்கும். உங்களது குடும்பத்தில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு புதிதாக வீடு வாங்குறது போன்ற வேலையெல்லாம் நீங்கள் வந்து ஈடுபடும் போது உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல சூழல் உங்களுக்கு அமையும். சொந்த வீடு கட்டக்கூடிய அந்த கனவு வந்து இப்பொழுது நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள், உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு நம்பிக்கை உருவாக்கக்கூடிய வகையில் நல்ல விஷயங்கள் வீடு தொடர்பான விஷயங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கெட்ட பழக்கங்களை விட்டொழிக்க சரியான தருணமாக யூஸ் பண்ணிக்கோங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அற்புதமான ஒரு நாள். உங்களது நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் லக்கியஸ்ட் நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ இந்த தினம் ஆசைப்பட்ட விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. உயர் அதிகாரிகள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதனால அலுவலக பணிகளில் மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். அனுசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெண்டிங்கான சூழல் எல்லாமே மறைந்து உங்களுக்கு சாதகமான நல்ல திருப்பங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு தாராளமாக நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. மனசுல இருக்கக்கூடிய ஆசைகளும் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வியாபாரத்தை பெருசா விரிவாக்கம் செய்ய முடியுங்க. அதுக்காக நீங்கள் வந்து என்ன மனசுல பிளான் வச்சிருக்கீங்களோ அது எல்லாமே சிறப்பாக வெற்றிகள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நிறைய போட்டிகள் நீங்கள் சந்தித்தாலும் அனைத்து போட்டிகளும் நீங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். நல்ல வாய்ப்புகள் அதிர்ஷ்டகரமாக இன்னைக்கு உங்களுக்கு தேடி வருதுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு நல்ல முன்னேற்றத்தை பெற முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு கெத்து கூடக்கூடிய ஒரு நாளுங்க. சொசைட்டில உங்களுக்கு செல்வாக்கான நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளாக அமைகிறது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.